Hi friends, welcome back to our channel Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு KeralaLotteryGuessing பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தியோடது எஸ்எஸ் நானூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இந்த நானூற்றி இருபத்தாறாவது குழுக்களில் என்னென்ன கம்ம கெஸ் வரும்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி ஒன்று. நான் சொன்ன மூணோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்வின் லாட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூணோட ரெண்டோட டாமினேஷன் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து சொன்னேன் மூணு ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி கால்குலேஷன் தான் நமக்கு வந்திருக்கு. நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இரு இரநூத்தி இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஒன்று த்ரீ டிஜிட்டில் நம்ம எடுத்து எடுத்துரு இங்கே எடுத்திருக்கு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா நம்ம என்ன கமெண்ட் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி ஒன்பது ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிசல்ட் முந்நூற்றி இருபத்தி ஒன்று. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு மட்டும்தான் மாற்றிருக்கோம். ம பிசியும் அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பிசி. ஸோ அதனால் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் நம்பர் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், கனெக்ஷன் நம்பரில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் டெய்லியும் செலக்ட் ஆகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு செலக்ட் ஆகிருக்கு. ஏ போர்டுக்கு ஏழு செலக்ட் ஆகிருக்கு. பிசி வந்து அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பரில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து சூப்பர் ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முந்நூற்றி இருபத்தி ஒன்று பிசி அழகாக பாக்ஸ் முந்நூற்றி இருபத்தொன்று பாக்ஸ் நம்பர்ஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். இது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு வின் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி டேரெக்டாகவே போர்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஒன்று, இங்கே முந்நூற்றி இருபத்தி ஒன்று, இங்கேயும் ரெண்டு ஒன்று நான் கொடுத்துருக்கேன். கால்குலேஷனில் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றுமே நான் பவர் நம்பரில் கொடுத்துருக்கேன். அழகாக பாஸ். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் ஏழு ஒன்னோட டாமினேஷன் இருக்குது, ரெண்டு ஏழோட டாமினேஷன் இருக்குது, இங்கேயும் இருபத்தி ஏழோட டாமினேஷன் இருக்குது. அப்போ ரெண்டு ஏழும் வந்து பார்த்தீங்கன்னாலும் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசியில் தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாலும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிங் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெஸ்ட் பெஸ்ட் கமெண்ட்ஸில் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் தரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி நம்பர்ஸில் நூற்றி எழுபத்தி எட்டுங்கிற கொடுத்துருக்கார். பி போர்டுக்கு வந்து ஏழு வரும்னு கொடுத்துருக்கார். பி போர்டில் ஏழு வராட்டியும் ஏ போர்டில் ஏழு வந்திருக்கு. முன்னாடி சூப்பரான கெஸ் தான். ஒரு நூற்றி எழுபத்தெட்டுக்கு பதிலாக இந்த எட்டுக்கு பதிலாக நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் சூப்பர் கெஸிங் தான். சரவணகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ முந்நூற்றி இருபத்தி ஒன்று நம்ம கொடுத்தது கொடுத்துருக்கார். அறுநூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கார். பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தரணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருக்காங்க. பி போர்டுக்கு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அஞ்சும் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ஒன்று பாஸ் ஆயிருக்கு ஆல் போர்டுக்கு. ரங் ரங்கசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் செவ ஃபோர் கொடுத்துருக்கார்.
அடுத்து வந்து சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதே இது இரநூத்தி எழுபத்தி ஒன்றா இருந்து பாக்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் சான்சஸ் தான். நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். அதுக்கப்புறம் இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்று கொடுத்துருக்கார். ஒன்று ஆறு எட் அஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகாக பாஸ் ஆகிருக்கு ஒன்று. அதே மாதிரி ஏபிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்காங்க. அனாய்டு பே பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு எட்டு ஒன்பது கொடுத்துருக்காங்க. பாபு லாவண்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஒன்று. சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். குமார் முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு பி போர்டுக்கு. இதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு அழகாக உண்மையிலே பிசியில் பாஸ் பண்ணியிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் கமாண்டர், உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கமாண்ட் கொடுப்பாரு. So thanks Siva. அதே மாதிரி திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு அஞ்சு நாலு கொடுத்துருக்காங்க. தனுஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேலண்டர் கெஸ்ட்டில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த கேலண்டர் கெஸ் படி பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. சரவணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. குப்புசாமி ஹரிஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி நாலு ஆல் போர்டில் வந்து ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தாங்க, ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. செந்தில்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது கொடுத்துருக்கார். அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. மேகலா ச சீனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி இருபத்தி ஏழாக இருந்து பாக்ஸாக இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான், நல்ல ஒரு கெஸ்ட் தான். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகான நம்பர் தான் இருந்தாலும் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks Maideen sir. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரித்தீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. இதில் ஏ போர்டு பாஸ் ஆகி அது ரெண்டு பாஸ் ஆகி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தீன் தீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி மூணு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு வந்து ஒன் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ இதை பார்த்தீங்கன்னா கேரண்டி. அது மட்டும் இல்லாமல் நூற்றி இருபத்தி மூணுங்கிறது நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துருந்தானாக்கு சக்ஸஸ்ஃபுல் பாஸ் தான், ரிவர்ஸ் பாஸ். ஸோ நல்ல ஒரு கெஸிங் தான் அது. வேலவன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஒன்று சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. துரை துரையரசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு பூஜ்ஜியம் மூணு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. சஜித் சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களும் சூப்பர் சி போர்டு பாஸ். ரொம்பவே thanks. Arun மனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் பதிமூணு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று பாஸ் ஆயிருக்கு. பிகோ சிகோ வந்து ஒன்று யூஸ் பண்ணியிருக்கா சொல்லியிருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி இருபத்தி மூணு. இதுவும் வந்து சூப்பர் தான். நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி ஏழாக கூட இருந்ததுன்னா கண்டிப்பாக பாஸ் ஆகியிருந்திருக்கும்.
செல்வகார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி நாலு, திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத் இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு, ஜே பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி நாலு. நல்ல ஒரு அருமையான கெஸ்ட் தான் அதெல்லாம். ரவிக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது, மணிகண்டன் வந்து அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது முந்நூற்றி பத்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் அஞ்சும் ரெண்டும் கொடுத்துருக்காரு, ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. தலை ரமே ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரும் வந்து செலக்ட் ஆகிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு நாலு கொடுத்துருக்காங்க, எட்நூற்றி முப்பத்தி நாலுங்கிறத கொடுத்துருக்காங்க. பாசாட்டியும் நல்ல அருமையான கெஸ்ட்லாம் கொடுத்துருக்கேன் நண்பர்கள். ரொம்பவே thanks friends, thanks for your comments. நல்ல கெஸ்ட் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. இன்னும் நிறைய கெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒரு ஒரு இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தருவீங்க நம்பிக்கையோட தான் வீடியோக்குள்ளே போகிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி லாட்ரியில் என்னென்ன ஏபிசி நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்ரீசக்தி லாட்ரியில் வந்து A B C numbers A and B C B and C numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு அம்சம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணு ஆறு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அஞ்சும் வரலாம். அதே மாதிரி பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலுக்கும் ஏழுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, நாலுக்கும் ஏழுக்கும். அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சி நம்பர்னால் கனெக்ஷன் நம்பர், கனெக்ஷன் நம்பரில் போர்டில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் எட்டும். ஸோ இந்த ஒன்று எட்டோட காம்பினேஷன்லையும் இந்த ஏபிசி காம்பினேஷன்லையும் என்னென்ன மிக்சிங் நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் தனித்தனியாக தெரிஞ்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். என்னோட நம்பர் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் விட்டுருங்க, என்னோட நம்பர் கணக்கு வழக்கில் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன நம்பர்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி, அதுக்கு முன்னாடி A B C three digit mixing numbers. A B C three digit mixing நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பது இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ஐநூற்றி ஆறு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது முந்நூற்றி ஐம்பது ஆ நானூற்றி அறுபத்தி மூணு நூற்றி எண்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஏழு ரெண்டுக்கும் சின்ன ஒரு இது இருக்குது, காம்பினேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி நாலாக மாற்றுறேன். ஸோ ஏன்னா ரெண்டும் ஒரே நம்பர் தான், பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணாலும் எது யூஸ் பண்ணாலும் இது ஒரு நம்பராக ஆயிரும்னு சொல்லிட்டு நூற்றி எழுநூற்றி எட்நூற்றி எழுபத்தி நாலு ஆகியாச்சு. அடுத்து வந்து பூஜ்ஜியம் எண்பத் பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நம்ம டிக் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருந்துச்சுன்னு சொன்னால் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பூஜ்ஜியம் நாற்பத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ஏழு நண்பர்களே. ஸோ இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நம்பர் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ பாக்ஸாக யூஸ் பண்ணால் தான் சேஃப் அண்ட் சைடு மட்டும் இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கு வழக்கில் மட்டும் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைனாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க விட்டுருங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு போடுங்க, இல்லைனாக்க நோன்னு சொல்லிட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கு வழக்கில் வராத நம்பர் உங்கள் கணக்கு, அது என் கணக்கு வழக்கில் வராத நம்பர் உங்கள் கணக்கில் வந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை கண்டிப்பாக பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு கேரண்டி ஒரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் கேரண்டியில் தர வேண்டிய ஒரு ஒரு சில நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த நம்பர் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இது வந்து முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் படியும் இங்கே எடுத்திருக்க நம்பரில் இருந்தும் நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான். இன்றைக்கி அதே மாதிரி தான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொடுத்துருக்க நம்ம நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு இருபத்தி ஆறு ஐம்பது எண்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் மூணு பதினெட்டு இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட இந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் இந்த நாலு அஞ்சு நம்பரை நான் கொடுக்குறேன். இந்த அஞ்சு நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்கள் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு இடம் சொல்கிறேன், கமெண்ட் பாக்ஸில் போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நண்பர்கள் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல நல்ல கெஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. அந்த கெஸ்ஸிங்கை எடுத்து யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் இன்றைக்கி நான் பவராக கொடுக்குறது ஏழு எட்டு ரெண்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு நம்ம கால்குலேஷனில் வந்திருக்கு. அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கல, நமக்கு தான் அவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏழு எட்டு ரெண்டு ஏழு எட்டு ரெண்டுங்கும் போது இரநூத்தி எண்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு மிக்சிங் நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பர் இங்கே அஞ்சு யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் வரும். உங்கள் கணக்கு வழக்கில் வந்ததுன்னா மட்டும் இதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பவர் நம்பரை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பவர் நம்பர் என்னவாக இருந்தாலும் கண்டிப்பாக பவர் கமெண்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பவர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போ போட்டு கமெண்ட் நம்பர் கொடுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க நண்பர்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா இதோட கூட்டுத்தொகை மூணு ஏழு எட்டு மூணு ஏழு எட்டுங்கிறது அப்படி நம்ம டேரெக்டாக வச்சிட்டோம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரும் மனசில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக என்னோட கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நம்பர் நான் கொடுக்குறேன்னா இந்த முந்நூற்றி எழுபத்தெட்டுங்கிற நம்பர் நான் கொடுக்குறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட கூட்டுத்தொகை குறைச்சி எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு போட்டோம்னாக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் நம்ம கால்குலேஷனில் வந்திருக்கு. ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் இல்லாமல் இருக்கணும்னா வாய்ப்பு இருக்குது. எட் ரெண்டும் எட்டோட டாமினேஷனில் கூட எட்டு ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறனால ஒன்பது கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் நான் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைக்க போகிறது ஆல் போர்டு. நம்ம பார்க்க போகிறதும் ஆல் போர்டு தான். ஆல் போர்டில் வந்து என்னென்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுக்குற ஆல் போர்டு மூணு நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு எட்டுங்கிற ஆல் போர்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பருக்குள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்டு தெரிஞ்சு சொல்லிட்டா கண்டிப்பாக ஆல் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நம்பரை எழுதி அனுப்புங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த புறம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks friends, thanks for your வாட்சிங். அது மட்டும் இல்லாமல் இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.